It's about சினிமாவில் இந்த இப்படி நம்ம விஷயம் வந்து பார்க்க பெற முடியும் பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் சீசன் 7 கண்டஸ்டன்ட்டான Pradeep Antony வந்து பார்த்திங்கன்னா வந்து அவர் அந்த பிக் பாஸ் முடிஞ்சதுக்கப்புறமா வந்து அவருக்கு நிறைய விஷயங்கள் நடந்தது நம்ம எல்லாருமே பார்த்துருந்தோம். அந்த ரெட் கார்டு வாங்கினதுக்கப்புறமா இப்போ வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு பெருசாக இன்டர்வியூ கொடுக்குறதோ இல்லைனா வந்து ஆக்டிவாக வந்து சோஷியல் மீடியாவில் இருக்கிறதோ அந்த மாதிரி பெருசாக வந்து அவரை எதுவுமே வந்து பார்க்க முடியல. ஸோ அதுக்கான ஒரு காரணம் என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா, அவர் வெளியே வந்த உடனே அவருக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸும் வந்து வர ஆரம்பிச்சது. ஏன்னா வந்து அவர் வெளியே அனுப்பப்பட்ட விதம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு வந்து ஒரு ஏன் இவங்களை இப்படி அனுப்பணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் விசாரிக்காமல் ஏன் அனுப்பிச்சாங்க, இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து பேசப்பட்டது. ஸோ இப்போ வந்து அவர் வெளியே வந்து பார்த்திங்கன்னா அவர் நிறைய ஒரு பெரிய ஒரு டாக், ஈவன் அவர் ஷோலே இருந்திருந்தால் கூட இந்த அளவுக்கு ஒரு பெரிய டாக் வந்திருக்குமான்னு தெரியல. பட் அவர் அந்த பாதியில் வெளியான அப்புறம் வந்து ஒரு பெரிய டாக் Pradeep Antony Bigg Boss பார்க்காதவங்க கூட வந்து பிரதீப் பிரதீப் அப்படின்னு சொல்லி வந்து எல்லாருமே பேச ஆரம்பித்தாங்க அந்த ஒரு விஷயத்தை. அதுக்கப்புறமா அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு பயங்கர வைரலானனால வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸும் வந்து அவருக்கு வந்து வர ஆரம்பிச்சது. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா அவர் முதல் முறையாக வந்து ஒரு விஷயத்தை வந்து சோஷியல் மீடியாவில் வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. அது என்ன விஷயம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிறது தான். ஸோ என்ன அப்படின்னா, ஆல்சோ இந்த வருஷம் நடித்து கொஞ்சம் காசு சம்பாதிக்கலாம்னு அட்வான்ஸ் எல்லாம் வாங்கிட்டேன். ஸோ படம் பொறுமையாக தான் வரும், எப்போ வரும்லாம் கேட்காதீங்க, வரும்போது முடிஞ்ச தேட்டரில் பாருங்கள், அன்புக்கு நன்றி அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வந்து அவர் ஒரு படம் நடிக்க போகிறாரு. ஸோ அந்த படத்துக்கு வந்து 9 லட்ச ரூபா வந்து பார்த்திங்கன்னா அட்வான்ஸ் வந்து வாங்கியிருக்காரு. ஸோ அந்த படத்துக்காக வந்து நான் ஒர்க் பண்ண போகிறேன், அது எப்போ வரும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து தெரியல, பட் அதுக்காக நான் வேலை செய்ய போகிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி அந்த 9 லட்ச ரூபா செக்கை வந்து பார்த்திங்கன்னா வந்து ஃபோட்டோ வந்து சோஷியல் மீடியாவில் வந்து ஷேர் பண்ணி வந்து அவர் ஒரு போஸ்ட் போட்டிருக்காரு. ஸோ அதுக்கு கீழே நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா பிரதீப்க்கு வந்து வாழ்த்துக்கள் சொல்லிட்டு இருந்ததை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா அந்த 9 லட்ச ரூபா விஷயம். ஸோ இதே மாதிரி எல்லா ட்ரெண்டிங்கான அப்டேட்ஸ் அண்ட் பிக் பாஸ் ரிலேட்டடான அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். எஸ் பை.